முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிற சம்பவம் தற்போது சர்வதேச ரீதியில பேசுபொருளா இருக்குது. 4 இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டுல 3 இராணுவத்தினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்புல மேலும் சில தகவல்கள் என்னன்னு சொல்லி நம்ம இப்ப பார்க்கலாம். முல்லைத்தீவுல இருக்கிற ஒரு இராணுவ முகாமில் இருந்து இராணுவர்கள் சிலர் வெளியேறி கொண்டிருக்கிறாங்க. இவங்க வெளியேறி கொண்டிருக்கும் போது இவர்கள் பயன்படுத்திய சில உபகரணங்கள் என்ன செய்திருக்காங்கன்னா, அந்த கிராமத்தை சுத்தி இருக்கிற இளைஞர்களுக்கு விற்று பணம் வாங்கி வந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த 7ஆம் தேதி அந்த இராணுவ முகாமில் இருக்கிற ஒரு இராணுவர் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற ஒரு இளைஞரிடம் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி தன்னிடம் பொருட்கள் இருப்பதாகவும் அதை பெற்றுக்கொள்ள வரும்படியாகவும் தெரிவித்திருக்கிறாரு. அன்றிரவு அந்த இளைஞன் 5 இளைஞர்களை அழைத்து கொண்டு அந்த இராணுவ முகாமுக்கு பொருட்களை வாங்குறதுக்காக போயிருக்காரு. இராணுவத்தினர் என்ன செய்திருக்காங்கன்னா, அவர்கள்கிட்ட இருந்த இரும்பு கட்டில் அது மட்டும் இல்லாம நிறைய தகரங்களை அந்த இளைஞர்கள்ட்ட கொடுத்து கொண்டிருக்கும் போது அந்த இராணுவ முகாமில் இருக்கிற சில இராணுவத்தினர் என்ன செய்திருக்காங்கன்னா இதை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த இளைஞர்களை பெரிய தடிகளினாலும் இரும்பு கம்பிகளாலும் அவர்களை துரத்தி பிடித்திருக்காங்க. இந்த நேரத்துல 3 இளைஞர்கள் என்ன செய்திருக்காங்கன்னா, அங்க இருக்கிற ஒரு குளத்துல குதித்து தப்பிக்க முற்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல 2 இளைஞர்கள் இராணுவத்தினர்ல பிடிபட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுல ஒரு இளைஞர் மட்டும் இராணுவத்தினரால பிடிபட்டு தாக்குதலுக்குள்ளாகி கொண்டிருக்கிற நிலையில பொதுமக்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த இளைஞரை பார்த்துட்டு உடனடியா அந்த இளைஞரை இராணுவத்தினரிடமிருந்து காப்பாற்றி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றிருக்காங்க. ஆனா இதுல ஒரு இளைஞர் மட்டும் காணாமல் போயிருக்காரு. அந்த இளைஞர் தேடி வந்த நிலையில கடந்த சனிக்கிழமை உடலமாக மீட்கப்பட்ட அந்த இளைஞனுடைய உறவினர்கள் இந்த தாக்குதலுக்கு இராணுவத்தினர் தான் காரணம்னு சொல்லி இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தியிருக்காங்க.
மத்தியானம் வந்து அதுக்கு பிறகு அந்த கொமாண்டரை கூட்டி அந்த எங்களோட தம்பியின் வீட்டுக்கு கூட்டி
ஆனா இராணுவத்தினர் இதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள்.
அதுவும் வரையில, அவ வந்து வரையில, அவையா வரையில. நான் ஐசிஆர்சிக்கு வவுனியா ஐசிஆர்சிக்கு அடிச்சு அப்புறம் அங்கேருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில் இருந்து மனித உரிமை குழுவுக்கு கால் பண்ணி சார் கதைச்சு தான் பிறகு இராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகு தான் வெளியிலேயே வந்தவ.
அதுக்கு பிறகு எங்களை தம்பியின் வீட்டுக்கு வந்து தாங்கள் இப்படி செய்த அப்படின்னு போலீஸ்காரர் சொன்னது. மத்தியம் இந்த பின்னேரம் மட்டும் பாருங்கள், பார்த்துட்டு இரவு போல் நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது, குளத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த விலை போட்ட அண்ணா இரவு 12 மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும். இரவு அந்த 12 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிருக்கணும் அவங்க மக்கள் சொன்னவர். பிறகு விடியப்புறம் 6 மணிக்கு அந்த விலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக 15 ஆமிக்காரர்கிட்ட பொடி மிதக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்களாம். அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்கால
இவங்களை வச்சு கொண்டு இருந்துட்டு தான் விடிய ஒரு சாமம் ஒரு விடிய பரம் இதாக தான் போட்டிருக்கிறேன்.
அடி காயங்கள், இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது, இதெல்லாம் அடி காயங்கள் இருக்குது.
கம்பியில் ஃபுல்லாக எல்லாம் காயமாக தான் இருக்குது.
இந்த விவகாரம் தொடர்பாக அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், அரசியல் அமைப்புகள் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து வராங்க. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஒரு கடிதத்தையும் எழுதியுள்ளது. கைது செய்யப்பட்ட இராணுவ சிப்பாய்களுக்கு எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது.
யுத்தம் நிறைவடைந்து 16 ஆண்டு காலம் நிறைவடைந்தாலும் இன்னும் இந்த மாதிரி இராணுவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில நிறைய சர்ச்சையான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இருப்பினும் உயிரிழந்த அந்த இளைஞனுடைய உடலம் நேற்றைய தினம் அவருடைய உறவினர்களும் கையளிக்கப்பட்டு இன்றைய தினம் அந்த இளைஞனுடைய இறுதிக்கிரியைகள் நடைபெறுகிறது. குறித்த விடயம் தொடர்பாக தற்போதைய அரசாங்கம் நீதியை வழங்குமா அல்லது இராணுவத்தினருக்கு பாதுகாப்பை வழங்குமா என்பதை பார்ப்பதற்காக பொதுமக்கள் அனைவரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.